Kulithalai ஒருங்கிணைந்த நீதிமன்றம் குளித்தலை மற்றும் கிருஷ்ணராயபுரம் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் குளித்தலை மகளிர் காவல் ஆய்வாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மற்றும் நீதிமன்ற புறக்கணிப்பு நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு குளித்தலை மற்றும் கிருஷ்ணராயபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மகளிர் காவல் ஆய்வாளரை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் சங்க தலைவரும் அரசு வழக்கறிஞருமான சாகுல் ஹமீத் தலைமை வகித்தார். வழக்கறிஞர் சங்க செயலாளர் நாகராஜன், சங்க பொருளாளர் தமிழ்ச்செல்வன், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கலைச்செல்வன், மூத்த வழக்கறிஞர்கள் பாலன், சரவணன் மற்றும் வழக்கறிஞர்கள் ரத்தினம், செல்வகாந்தி, மது சரவணன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குளித்தலை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைவாணியின் வழக்கறிஞர் விரோத செயல்பாடுகளை வன்மையாக கண்டித்தனர். ஒரு வழக்கிற்காக ஜோதி என்ற பெண் நிபந்தனை ஜாமீனில் கையொப்பமிடச் சென்ற பொழுது ஆய்வாளர் கலைவாணி வழக்கறிஞர்களிடம் ஜாமீன் எடுப்பதற்கு எவ்வளவு தொகை கொடுத்தீர்கள் என கேட்டு அச்சுறுத்தியுள்ளார். மகளிர் காவல் ஆய்வாளரின் செயல் வழக்கறிஞர்களிடையே மனதை புண்படுத்தும் வகையில் செயல்பட்ட காவல் உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க முறையாக மனு அளிப்பது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் குளித்தலை கிருஷ்ணராயபுரம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.